விக்ரம், லியோ, பார்க்கிங், இப்போ maharaja, இந்த வரிசையில எப்படி நான் பாக்குறேன்னா சின்ன படமோ பெரிய படமோ ஒர்க்ஸ் எல்லாமே பேசப்படுற ஒரு ஒர்க்கா இருக்கு. ஸோ இந்த படத்துல எக்ஸ்க்ளூசிவா வந்து என்ன நாங்க எதிர்பார்க்கலாம் ஃப்ரம் your aspect?
இந்த பசில் மேட்டர் தான் அது சொன்னேன் ஆக்சுவலாக. ஐ மீன் இது ட்ராமா த்ரில்லர் அப்படிங்களா, இது ஒரு கமர்ஷியல் ஃபேக்டர்ஸும் இருக்குது. ஸோ உங்களை த்ரில்லராகவும் ட்ரீட் பண்ணும், ட்ராமாவும் ட்ரீட் பண்ணும், அழவும் வைக்கும், சிரிக்கவும் வைக்கும், அண்ட் மோர் ஆக்ஷன் இருக்குது. ஸோ எல்லா விதத்துலேயும் ஒரு கலவை இந்த படம் வந்து சொல்ல முடியும் நம்ம. இது வந்து நான் சொல்லிட்டேன்னா அந்த சர்ப்ரைஸ் போயிடும்.
போயிடும்.
ஸோ படம் முதல் ஃப்ரேம்லேருந்து எண்ட் வரைக்கும் சர்ப்ரைஸ் தான். It's almost surprise.
Okay, நீங்க எடிட் பண்றப்ப ஏதாவது ஒரு பர்டிகுலர் சீன் ஒரு இதுல கட்ல வந்துட்டு கூஸ் பம்ப்ஸ் வந்து நீங்களே பா எப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னு யோசிச்ச ஏதாவது இன்சிடென்ட் இருக்கா உள்ள?
So இந்த படத்தில் எவ்ரி பெர்ஃபார்ம் பண்ண ஆக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ மணிகண்டனோட சில பர்ஃபார்மன்ஸ் பிடிக்கும், அண்ட் வினோத் சாகரோட சில நான் ஷார்ட் முத கொண்டு சொல்லலாம், பர்சனலாக சொல்லலாம், இங்கே சொல்ல வேண்டாம். ஸோ ஒவ்வொரு ஷாட் எப்படி ரியாக்ட் பண்ணுவார் மேம் வந்து இப்போ இதில் ஒரு ஷாட் போட்டிருப்பேன், முதல் ட்ரெய்லரில் போட்டிருப்பேன், எனக்கு பிடிச்சிருந்தா தான் உள்ளே இருக்கும். ஸோ அப்படின்னா ஸோ அவங்க நல்லா பண்ணால் தான் நான் போட முடியல. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க. மம்தா மேம், சேதனை பற்றி சொல்லவே அது வந்து எப்படின்னா அது இதோட சேதனனுக்கு மூ மூணாவது படம்னு நினைக்கிறேன் நான். ஸோ சேதனா நடிக்கும்போது ஒரு ரிதம் ஃபாலோ பண்ணோம். இப்போ ஆக்சுவலாக ஒரு ஒவ்வொரு ஆக்டருக்கும் ஒரு ரிதம் ஃபாலோ பண்ணோம். அந்த எடிட்டை அது அது தகுந்தாப்புல ஃபாலோ பண்ணோம். ஸோ அந்த அவங்களோட பர்ஃபார்மன்ஸை கெடுக்காத மாதிரி நான் எடிட் பண்ணணும். ஸோ இதுதான் என்னோட மோர் சேலஞ்சிங்காக இருக்கும். இந்த படத்தில் அது ரொம்ப சேலஞ்சிங். எமோஷனலாக கட் பண்ணக்கூடாது, ஏன்னா இது எல்லா விதத்துலையும் இன்டர்லிங்க்டாக இருக்கும். ஸோ அதை கட் பண்ணாமல் அந்த எமோஷனல் கொடுக்க வேண்டியது தான் எங்களோட என்னோட கடமை.
Thank you, thank you so much sir.
இல்லை நான் ஏதாவது சொல்லிடுவேன் டேட் பயந்துட்டு.
பயந்துட்டே இல்லை சார், உங்க சொல்லாதீங்க அப்படின்னு சொல்றீங்களா பக்கத்துல இருந்துட்டே? Anyways, thank you, thank you sir. அடுத்தபடியாக பேசுறதுக்காக.